இந்த பிரச்சனைக்குரிய ஹதீஸ்கள் இதுதான் முக்கியமானது. சாலிம்னு ஒருத்தர் இருந்தார் ரசூலுல்லாஹ்வுடைய காலம். இந்த சம்பவம் பல தூரம் சொல்லப்பட்ட விஷயம் இருந்தாலும் சுருக்கமா அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு கேட்டா, முஸ்லீம்ல இன்னும் பல நூல்கள்ல இடம்பெற்றிருக்கிற அறிவிப்பாளர் கரெக்டா இருக்கக்கூடிய, அறிவிப்பாளரில் எந்த ஒரு குறையும் இல்லாத அந்த ஹதீஸுடைய சாராம்சம் என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து ஹுதைஃபான்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மனைவி சஹலா. ஹுதைஃபான்னு ஒரு சஹாபி இருக்கிறாரு. இந்த ஹதீஸ்ல உள்ள தவறு, இது பொய்யான செய்தி. அந்த பொய்யான செய்தி உங்களுக்கு சொல்றேன். அதாவது முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, ஹுதைஃபா என்று ஒருத்தர் இருக்கிறாரு, சஹலான்னு ஒரு அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, சாலிம் என்கிறவர் எடுத்து வளர்க்கிறாங்க. சாலிம் என்பவரை குழந்தையிலிருந்து எடுத்து என்ன செய்யறாங்க, சின்ன பிள்ளையில வளர்க்கிறாங்க. வளர்த்தால் மகன் முறை முதல்ல இருந்துச்சு. இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்துல பெத்தாலும் பிள்ளை வளர்த்தாலும் பிள்ளை என்று முதலில் இருந்தது. ரசூலுல்லாஹ் கூட ஜெயிதை எடுத்து வளர்த்தாங்க. ஜெயித் இப்னு முஹம்மதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. அப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டா, இப்படி ஒரு சட்டத்தை போட்டான். என்ன சட்டம்? இனிமேல் வந்து பெத்தவங்க மட்டும்தான் பிள்ளை, வளர்த்தா பிள்ளை கிடையாது. யார் வீட்டு பிள்ளை எடுத்து வளர்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய மகன் ஆக மாட்டாங்க அப்படின்றாச்சு. இப்ப என்னன்னு கேட்டா, இந்த சாலிமை வளர்த்தாங்கல்ல, வளர்த்து இளைஞர் ஆயிட்டார். இளைஞரான வரைக்கும் மகன் என்கிற உறவு இருந்தால் தாயோட பேசிட்டு இருக்கலாம், தனியா போலாம் வரலாம். வளர்த்தவங்க தாய், இவர் மகன். தாயும் மகனும் ஒன்னா இருக்கலாமா, இருக்க முடியாதா? இருபத்தஞ்சு வயசு வாலிபன் கூட நாற்பது வயசு தாயோட இருக்கலாம்ல, எவனும் பேச முடியாது. அமகரமான உறவு, வேற மாதிரி சிந்தனைகள் வராது. அப்ப மகன் தாய் பிள்ளைங்கிற உறவு இருக்கிற வரைக்கும் அவர் போவாரு வருவாரு, வீட்டுல போய் அம்மாட்ட பேசிட்டு இருப்பாரு, அப்படிலாம் செஞ்சிட்டு இருந்தார் சாலிம். அப்ப அல்லாட்ட என்ன சட்டம் வந்துச்சுன்னா, இனிமேல் கிடையாது, இனிமே பெத்தவங்க மட்டும்தான். இன் உம்மஹாத்தும் இல்லல்லாய் வளர்த்தனகும், யார் பெத்தெடுக்கிறாங்க அவங்க தான் அம்மா, வளர்த்தவங்களும் அம்மா கிடையாது. உதுவுஹும் லி ஆபாயிஹிம், அவங்கள தகப்பன் பேரால அழையுங்கள், வளர்த்தவன் பேரால அழைக்காதீங்க. இதெல்லாம் குர்ஆன்ல உள்ள வசனம். இது சொன்னோன்னு ரசூலுல்லாஹ் விட்டுட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒருத்தர் மகன் சொன்னாங்கல்ல, செய்த அம்மாடி இனிமேல் மகன் கிடையாதுப்பா, நீ தோழரு, நீ ஒரு சஹாபி தானே தவிர நீ என்னுடைய மகன் கிடையாதுன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்ப இவரும் டிக்ளேர் பண்ண வேண்டி வந்துருச்சு. இப்ப என்ன பிரச்சனை வருதுன்னா, ஒரு மார்க்க சட்டம் வருது இந்த இடத்துல. என்ன சட்டம் வருது? இவர் இளைஞராயிருக்கார்ல, அவங்க அம்மா வளர்ப்பு அம்மா, அம்மா இல்லைன்னு ஆயிடுச்சு. அம்மா இல்லாட்டி என்ன உறவு? அந்நியர். அம்மாங்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப வளர்ப்பு மகன் கிடையாதுன்னு சொல்லிட்டா இந்த இளைஞர் அந்த அம்மாவோட தனித்திருக்கலாமா? ஹுதைஃபா இல்லாத நேரத்தில், இந்த கணவர் வெளியே வெளியே போயிருக்கிற நேரத்தில் இவர் மாத்திரம் போய் அம்மாவோட தங்கலாமான்னா, அம்மா இல்லையே, மார்க்கப்படி அம்மா இல்லைன்னு ஆயிடுச்சே, பெத்தா தானே புள்ள, பெராட்டி புள்ள இல்லையே. இப்படி ஆன பிறகு இந்த சாலிம் என்பவர் வந்து அந்த ஹுதைஃபாவுடைய மனைவி சகலா இருக்காங்கல்ல, வளர்ப்பு தாய், வளர்ப்பு தாயோட போய் இருக்கக்கூடாது என்கிற சட்டம் வந்துருது இந்த வசனத்தின் மூலம். அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, அது உங்களுக்கு மனசை உறுத்திக்கிட்டே இருக்கிறது. மூணு காலத்துல பிள்ளை மாதிரி வளர்த்தோம், வளர்த்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றவுடனே அவர் கணவரே அது வெறுக்கிறார்.
கணவர் என்ன செய்யறாரு, புள்ள இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்ப நான் இல்ல இவன் வர்றான், இந்த அளவுக்குள்ள வந்து ஒன்று பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு அந்த கணவருக்கும் அந்த ஹதீஸ்ல வருது வாசகங்கள்லாம் வாசிக்கிற பின்னாடி அந்த கணவருக்கு அது மனசுல ஒரு உறுத்தலை ஏற்படுத்துகிறது. ஒரு அந்நிய ஆண் எப்படி உன் வீட்டுக்கு வர்றதுன்னு. இந்த அம்மா என்ன செய்யறாங்களா, ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி விஷயம் நாங்க புள்ள மாதிரி வளர்த்துக்கிட்டோம், வந்து போயிட்டு இருக்கிறாரு, என் புருஷனுக்கு வர பிடிக்க மாட்டேங்குது, அவர் வரும்போதெல்லாம் அவர் வெறுக்கிறாரு, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்ன உடனே அப்ப ரசூலுல்லாஹ் இதான் மேட்ரு, ரசூலுல்லாஹ் தீர்வு சொல்றாங்களா. என்ன தீர்வு? நீ என்ன செய், சாலிமுக்கு பால் கொடுத்துரு, சாலிமுக்கு என்ன செய்யறு, பால் ஊட்டிரு அப்படிங்கிறாங்க சொன்னாங்களாம். அப்ப அந்த அம்மா கேக்குது, பால் கொடுக்கறதா, அவர் இளைஞரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுது. அப்ப அலிம மாலிமர் ரிஜால், ஆண்கள் அறிந்து கொள்ற விஷயத்தை அறிந்து கொள்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. நூறு விஷயத்தில் தாடி வச்சவரா இருக்கிறாரு. பல அறிவிப்புகள் வருது. ஒரு அறிவிப்புல தாடி வச்சவன் வருது, ஒருத்தர் ரஜுலன் கபீர் வருது, பெரிய ஆளா இருக்கிறாரு. அப்ப இருபத்தஞ்சு வயசா இருந்திருக்கும், தாடிலாம் வச்சு இருந்தா பெரிய ஆளா இருக்கிறா, இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்குன்னு வைங்களேன். இருபத்தஞ்சு வயசு இளைஞருக்கு பால் கொடுக்கறதா, என்னங்க சொல்றீங்கன்னு ரசூல்லாட்ட கேட்டாங்க அந்த அம்மா. ரசூல்லா ஒரு ஒரு புன்னகையை சிரிச்சுக்கிட்ட, இது குடு பால் கொடுப்பான்ட்டாங்களாம். என்ன செய்ய, நீ நான் சொன்னதை செய்யி அப்படின்ட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவர் நினைஞ்சாரா, அந்த அம்மாட்ட பால் குடிச்சிட்டு, பால் குடிச்ச தாயாருவாங்கல்ல, பால் குடிச்சவன் தாயாருவாங்களாம். தாயான பிறகு வர்ற போ இருந்தார், அவர் பாட்டு போனாரா வந்தாரா, அவன் பிரச்சனை இல்லை இப்படி என்று எழுதி வச்சுக்கிறாங்க. இது ஒரு ஹதீஸ். இதோட நிக்காம இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ற மாதிரி ஆயிஷா நாயகி என்ன செய்வாங்களா, அவங்களுக்கு புள்ள கிடையாது. ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, ரசூலுல்லாஹ்வுக்கும் பிள்ளை இல்ல. ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாதுல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி யாரா இருந்தாலும் அவங்க மரணத்துக்கு பிறகு வேற ஆளை கல்யாணம் பண்ணக்கூடாது. வேற வகையில அவங்களுக்கு பிள்ளை கிடையாது ஆயிஷா நாயகி. அப்ப என்ன செய்வாங்களா, ஆயிஷா நாயகி வந்து அவங்களை யாராவது சில ஆண்கள் சந்திக்க வர விரும்பினா, நீ போய் எங்க அக்கா வீட்டுல அக்கா வீட்டு பொண்ணுகிட்ட போய் பால் குடிச்சிட்டு வா, உறவாய் போயிடும். அக்கா வீட்டுல போய் இவங்களுக்கு பால் கொடுக்க முடியாதுல்ல, அவங்க சொந்தக்கார பெண்களை காட்டி அந்த பெண்கள்கிட்ட நீ பால் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எனக்கு மகரம் ஆயிருவ. அக்காட்ட பால் குடிச்சாலும் புள்ள மாதிரி வந்துரும்ல, அந்த மாதிரி உறவு வந்துரும், நீ அங்க பால் குடிச்சிட்டு வா, நம்ம தனியா பேசிட்டு இருக்கலாம் என்று ஆயிஷா நாயகியும் இந்த சாலிம் ஹதீஸை வைத்து அமுல்படுத்தினார்கள். அப்படி இருக்கு. முஸ்லிம் முஸ்னத் அகமதுல இஸ்னாதின் ஜெய்யிதுன்னு ஒரு போட்டிருக்காங்க. எப்படி வலுவான இஸ்னாத், இந்த சனது எப்படி சனது, யாரையும் குறைய சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு வலுவான அறிவிப்பாளர்களை கொண்டு சொல்லப்படுகிறது. ஆயிஷா நாயகி யாரையாவது தனியா சந்திக்க விரும்பினால் என்ன செய்வாங்களா, நீ வேற, நீ அந்நியனா இருக்கிற, நீ எனக்கு புள்ளையாகணும். எப்படி பிள்ளையாகிறது, நான் பால் கொடுக்க முடியாது, என் அக்காட்ட போய் பால் குடிச்சிட்டு வா. அப்ப அக்கா பிள்ளை ஆயிட்டா என் பிள்ளை ஆயிரும்ல, அந்த மாதிரி என்ன செய்வோம், நீ வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கலாம். எப்படி ஆயிஷா நாயகி சொன்னார்கள். இவ்வளவு மேட்டர் அடங்கிருக்குங்க. இதை நம்ம என்ன கேட்கிறோம்னா, இது வந்து ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா, இது ஆயிஷா நாயகி சொல்லியிருப்பாங்களா? இந்த செய்தி எத்தனை நூல்கள் எத்தனை நூல்கள் இருக்கட்டும், அதுல என்ன நூலா வருது பாருங்க, அதை வாசிக்கிறேன்.
அதாவது மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுல முஸ்லீம்ல வருது. இன்ன சாலிமன், அந்த அம்மா சொன்னது, கது பலக மா எவ்வளவு ரிஜால், ஆண்கள் அடைய வேண்டிய பருவத்தை எல்லாம் அடைந்து விட்டார். அகல மா அகலு, அவர்கள் விளங்க வேண்டிய விஷயத்தை எல்லாம், அந்த உடல் ஒரு ரீதியான விஷயங்கள், அந்த விஷயங்கள்லாம் விளங்கி விட்டார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொன்னாங்கன்னு வருது. சின்ன பிள்ளை அவர் இருக்கல, இளைஞரா தான் இருந்தாருங்கிறதுக்கு ஆதாரம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அருளைஹி, நீ பாட்டுக்கு பாலை கொடு, தகுருமி அழகி, அவருக்கு மகரமாயிருவா, மகரமான உறவாய் விடுவாய்ன்னு சொன்னதாக அதுல வருது. அது சொன்னவன் அந்த அறிவிக்கிறவர் இருக்கார்ல அடுத்த தாபி, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மக்கஸ்து சனத்தன் அவ கரீப மின்ஹா லாவு ஹதீஸ் பிஹி, இந்த ஹதீஸ் எனக்கு கேட்ட உடனே ஒரு வருஷம் நான் யாருக்கும் பயந்துகிட்டு சொல்லாம இருந்தேன். அப்படின்னா என்ன விஷயம், அவருக்கே ஏத்துக்க முடியல. இப்படி ஒரு செய்தி சாலிமுக்கு நினைச்சுட்டு சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு வருஷ காலம் பயந்துகிட்டு நான் யாருக்கும் சொல்லாம இருந்தேன் அப்படின்னு சேர்த்து பின்னாடி என்ன செய்யறாரு, அவர் சொன்னதாக வருது. இது முஸ்லீம்ல அடுத்த ஹதீஸ்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய ஹதீஸ் தான் அதுல வருகிறது. இன்னொரு ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, அந்த அருள்தீகி பால் கொடுன்ற சொல்ல சொன்ன உடனே அப்ப அந்த அம்மா கேக்குது, கைஃப உறுதி, நான் எப்படி ஒரு பால் கொடுக்க முடியும்? அந்த அம்மாவுக்கு உடன்பாடு இல்லை, பால் குடிச்சு போனாக்கிற எப்படி சரியா வரும்? கைஃப உறுதி ஒவ்வொரு ரஜுலுன் கபீருன், அவர் பெரிய பெரிய ஆம்பளையா இருக்கிறாரு அப்படின்னு உடனே பத்த பசம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சிரித்து விட்டு சொன்னார்கள், கது அலிம்து அன்னஹு ரஜுலுன் கபீர், அவர் பெரிய ஆளுன்னு எங்களுக்கு தெரியும், போங்க வேலையை பார்த்து தெரிஞ்சுதான் சொல்றோம் அப்படின்னாங்களாம். எனக்கு தெரிஞ்சுதான் சொல்றேன், நீ போய் குடு பால் குடுன்னு சொன்னாங்கன்னு ஒரு அறிவிப்புல வருது. இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, அந்த அதே முஸ்லீம் தான், எல்லா முஸ்லீம்ல தான். காலத்தை இன்னஹு லிஹியத்தின், அவர் தாடி வச்சிருக்காரு, பால் கொடுக்க சொல்றீங்க, தாடி வச்ச மனுஷனுக்கு பால் கொடுத்தா பிள்ளை ஆகுமா, எப்படி ஆகும் அந்த மாதிரி கேக்குது. ரசூலுல்லாஹ் நினைச்சா குடு சொன்னாங்கன்னு வருது. இந்த மாதிரிலாம் வருது. அப்ப இது ஒன்னாச்சா. அடுத்து என்ன செய்யணும் கேட்டா, ஆயிஷா நாயகி விஷயம் வந்து முஸ்னத் அகமதுல எப்படி வருதுன்னு கேட்டா, கானத்து ஆயிஷத்து தஅமுர் அகவாத்திஹா பனாத் அகவாத்திஹா, ஆயிஷா நாயகி அவர்கள் தன்னுடைய சகோதரிமார்களுக்கும், அஸ்மா இவங்கெல்லாம் சகோதரி இருந்தாங்களா, சகோதரிமார்களுக்கும் சகோதரியுடைய பெண் பிள்ளைகளுக்கும் உத்தரவிடுவார்களா, அங்க இருந்தீங்க நீங்க பால் கொடுங்க, மண் அகபத் ஆயிஷா யராஹா, ஆயிஷாவாகிய நான் யாரையெல்லாம் பார்க்க விரும்புகிறேனோ அவருக்கு நீ பாலை கொடுத்து விட்டுருங்க, பாலை கொடுத்து நீங்க அம்மா ஆயிருவீங்க, அம்மாவுக்கு அக்காவை நான் ஆயிருவேன், அம்மாவுக்காக பெரியம்மா ஆயிருவேன், அப்ப அவர் என்னோட வந்து பேசிட்டு இருக்கலாம் என்று ஆயிஷா நாயகி இதை அமுல்வரப்படுத்திருக்கிறாங்க என்ற ஹதீஸ் வந்து அகமதுல இருக்குது, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. இப்ப மேட்ரு என்னன்னு கேட்டா, இது நம்ம அலசுறோம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, அத மார்க்கத்துல தாய் பிள்ளை அந்நியர்னு ஆயிடுச்சு, அதாவது பெத்தாதான் பிள்ளைன்னு ஆயிடுச்சு. இவர் அந்நியர். அந்நியருக்கு என்ன சட்டம் குர்ஆன்ல இருக்குன்னு கேட்டா, பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், பெண்கள் பெண்கள் விஷயத்தில் ஆண்களும் ஆண்கள் விஷயத்தில் பெண்கள் என்ன செய்யணும்? பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் குர்ஆன்ல கட்டளை இருக்கு. பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டு இருக்கிற அந்த சட்டத்துல பார்வையை விட தாண்டியதானே ஸ்பரிசம், தொடுதல், மத்ததெல்லாம். அதுலயும் வந்து எந்த இடத்தில் வந்து அந்த இன கவர்ச்சியை தூண்டக்கூடிய பகுதியாக இருக்கிறதோ அந்த இடத்தில் வாயை வச்சு பால் குடின்னு எப்படி சொல்ல முடியும்? ரசூலுல்லாஹ் எப்படி இதை சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில பார்த்தா இது எவனோ ஒரு சதிகாரம் தான் இது உண்டாக்கி இருக்கணும். அறிவிப்பாளர் வெளியே இருந்தாலும் யாரோ ஒருத்தன் நுழைஞ்சு இதை இட்டு கட்டி தான் இருக்கணுமே தவிர இது ரசூலுடைய கலாமாக வார்த்தையாக இருக்க முடியாது என்று நம்ம அந்த கேள்வியை கேட்கிறோம். அடுத்ததான் என்னன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா லா இல்லா மாக்கான ஃபில் ஹவுலைன், இரண்டு ஆண்டுகளுக்கு உள்ளே இருந்தால் தான் பால் குடி சட்டம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. ஒரு குழந்தைக்கு நீங்க பால் கொடுக்குறீங்க, அந்த குழந்தைக்கு மூணு வயசு, ஒரு பொம்பளை எடுத்து என்ன செய்யறாங்க, மூணு வயசு குழந்தைக்கு பால் கொடுத்துட்டாங்க, அம்மா வாங்க மாட்டாங்க. ரெண்டு வயசுக்கு உள்ள உள்ள குழந்தைக்கு பால் கொடுத்தா தான் அம்மாண்டாவாங்களே தவிர ரெண்டு வயசுக்கு மேல உள்ள பிள்ளைக்கு பால் கொடுத்தால் தாய் பிள்ளை உறவு வராது ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாங்க. அந்த உணவு பால் மட்டுமே உணவா இருக்குமே, ரெண்டு வருஷத்துக்கு மேல மத்தெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பால் மட்டுமே உணவாக இருக்கும் அந்த இரு வருட காலத்திற்குள்ளதான் பால் ஊட்டுதல் இருக்குது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாரகுத்தினியில வலுவான ஒரு அறிவிப்பாளரை கொண்டு இருக்கிறது. குர்ஆன்ல கூட என்ன இருக்குன்னு கேட்டா தலாக்கு சொல்ற சொல்லும் பொழுது முழுமையான இரு ஆண்டுகள் பால் ஊட்ட வேண்டும். தாய்மார்கள் ஒல் வாலிதாத்து யுர்லின அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி, தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு முழுமையான இரண்டு ஆண்டுகள் பால் ஊட்ட வேண்டும். பால் ஊட்டுவதற்கான ரெண்டு ஆண்டு. பால் ஊட்டுதல்ங்கிற சட்டம் எப்ப வரும்னு கேட்டா இரண்டு ஆண்டுகளில் தான் வரும். அப்ப இருவர் இரு வயசுக்கு உள்ள உள்ள ஒரு பிள்ளைக்கு பால் கொடுக்க சொன்னால் அது ஓகே. இரண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தையா இருக்குது, நீ பாலை கொடுத்தவன் பிள்ளையா போயிருமாண்டா ஓகே. இருபத்தஞ்சு வயசு வாலிபருக்கு போய் இப்படி சொன்னீங்கன்னா அப்ப இதுக்கு என்ன எப்படிப்பா இது ரசூலுல்லாஹ் சொல்லி இருப்பாங்க, இது எப்படி சரியா வரும்? அது போக வந்து சில பல விஷயங்கள் கூடுதலாக சில கேள்வி எல்லாம் கேட்போம், அதுதான் பிடிச்சிக்கிறாங்க. முதல்ல பால் குடிக்கிறேன்னா அந்த இடத்துல கை குழந்தை இருந்திருக்கணும், பால் எல்லா இடத்துலயும் வந்துகிட்டு இருக்கும்ல, கேட்போம்ல, இதை மட்டும் பிடிச்சிக்கிறாங்க. கை குழந்தை சொல்றீங்க. மெயினான டாபிக் என்னது இது? ரசூல் இந்த அசிங்கத்தை சொல்லியிருப்பாங்களா கேட்டா ஒண்ணு இருக்குன்னு சொல்லி இருக்குல்ல, ஏத்துக்கிறா இருந்தா அப்படி ஏத்துக்கணும், சும்மா உழப்பலாம் கூடாது. ஏத்துக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு வரலாறை ஏற்றுக்கொள்வதற்கும் ஹதீஸை ஏத்துக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. இப்ப காந்தியுடைய சத்திய சோதனை புக்கு போட்டிருக்காரு, அது நம்ம படிச்சுட்டு ஏத்துக்கிட்டோம், சரியா ஏத்துக்கணும்னு என்ன அர்த்தம்? தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளவுதான். ரசூலுல்லாவுடைய ஏத்துக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? கடைபிடிக்கணும். ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில் நடந்துன்னு ஒண்ணு ஏத்துக்கிட்டீங்கன்னா அது சட்டம். காந்தி நேரு ஒண்ணு செஞ்சாரு புத்தகத்தை எழுதி ஏத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அது சட்டம் இல்லை. அண்ணா வந்து திராவிட நாடு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டாருன்னு சொன்னா சட்டமா நமக்கு? அது சும்மா இன்ஃபர்மேஷன், இந்த காரணம் இந்த காலம் விட்டு போயிடலாம். அப்ப மற்ற வரலாறுகளை ஏற்றுக்கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வது என்பதற்கும் ஹதீஸை ஏற்றுக்கொள்வது என்பதற்கு வித்தியாசம் என்ன? ரசூல் சம்பந்தப்பட்டு விட்டால் ஃபாலோ பண்ணணும், தீர்ப்பு அப்படி கொடுக்கணும், சட்டம் அதன் அடிப்படையில் சொல்லணும். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, சரி ரசூல்லா சொன்னா நம்புறீல, இந்த மாதிரி ஒரு இளைஞர் வந்து இப்படி அந்நிய பெண்கிட்ட பால் குடிச்சா அவங்கள அம்மான்னு சொல்லுவியான்னு கேட்கிறோம்.
சொல்லித்தான் ஆகணுமாங்கிற. ஆகணும், ஆமா சொல்லித்தான் ஆகணும், சட்டம் தானே, சொல்லித்தான் ஆகணுமா, சொல்லாம இருக்க கூடாதுங்கிற. வேற வரலாறு இருக்கலாம்ப்பா. ரசூலுல்லாஹ் என்னது ஃபால உஸ்வத்துன் ஹசனா, அவரிடத்தில் அழகான முன்மாதிரி இருக்கிறது. லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அவரிடத்தில் அழகான முன்மாதிரி இருக்கு. நல்லா சொல்றான். முன்மாதிரி என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஒரு பொண்ணு என்ன செய்யறாங்க, நான் வளர்த்துட்டேன் தெரியாதனமா, மத்தவங்களும் சொல்ல வேணாம். ஒரு இஸ்லாத்துல இல்லாத ஒரு காபிரான ஒரு பொண்ணு, அது ஒரு பிள்ளையை வளர்த்துட்டு இஸ்லாத்துக்கு வருது. இருபத்தஞ்சு வயசு வாலிபனோட என்ன செய்யுது, நான் இஸ்லாத்துக்கு வர்றேன்னு வருது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் அந்நியரமா, நீங்க புள்ள இல்லைங்கிறோம். அப்ப என்னமா செய்யணும், நீ போய் பால் கொடுமா பிள்ளையாயிரம்னு சொல்லுவியா? அது எப்படி சொல்ல முடியுங்கிறான். ஏன்னு ஹதீஸ்ன்னு சொல்லித்தான் ஆகணும், நம்ம ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்கன்னா ஹதீஸ்னா சொல்லணுமா இல்லையா? சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? நீ செய்வியான்னு கேட்டா வேற மாதிரி அர்த்தம் வந்துடுறாங்க. அப்படி கேட்க வரல, நான் இப்படியே கேட்கிறேன், வணங்குதா? இந்த மாதிரியே கேட்கிறேன். இப்படி ஒருத்தனுக்கு இதே மாதிரி ஏற்பட்டு இதே மாதிரி தீர்ப்பு கேட்டால் நீ சரின்னு சொல்லுவியா கேட்டா அதுக்கு தீர்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அவசியம் எப்படி அவசியம் இல்லைம்ப? ரசூல் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அது சரின்னு சொல்ற, அதன்படி தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு ஏத்துக்கிறேன்னு அர்த்தம். வேற கதையா கட்டுக்கதையா காதுல கட்டி விட்டு போறதுக்கு. அப்ப தீர்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறான். என்ன சொல்றாங்க? அது கறந்து கொடுத்திருப்பாங்க, எப்படி சமாளிக்கிறான்னு பாருங்க. அட பாவி, கறந்து கொடுக்கறதுக்கு இளைஞரா இருக்கார், தாடி வச்சவர் வந்து இதெல்லாம் சொல்லுவாங்களா? கறந்து யாருக்கும் கொடுக்கலாமே, அவர் இளைஞரா இருக்கிறாரு, பெரியாளா இருக்கிறாரு, தாடி வச்சாளா இருக்கிறார், நான் எப்படி கொடுப்பேன்? இதுல கறந்து கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. சரி அப்படியா சொல்றியா? சரி கறந்து கொடுத்தால் தாய் புள்ள உறவு வருமா? அதை சொல்லு. ஒரு தாய் என்ன செய்யறா, கறந்து பிள்ளை கொண்டே கொடுத்துட்டான். இப்ப வருமானம் வராதுங்கிறாங்க. ரெண்டு வயசுக்குள்ள குழந்தை கூட, ரெண்டு வயசுக்கு உள்ள உள்ள குழந்தைய கூட மார்பகத்தில் வைத்து பால் கொடுத்தால் தான் பிள்ளையாவளே தவிர, ஒரு தாய் கறந்து, இவங்க மதகப்பிள்ளைய இந்த கேள்வி கேட்கிற அத்தனை பேருடைய சட்ட பிரகாரமும் கறந்து என்ன செய்யறா, ஒரு தாய் ரெண்டு வயசு கீழே உள்ள பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டான், அம்மா வாகலான்னு அது சட்டம் சொல்றாங்க, ஆக மாட்டாங்க. அப்ப எப்படி இது ஆவாங்க? சமாளிக்க சொல்றது. கறந்து கொடுத்திருப்பார்கள் அப்படின்னு சொன்னா கறந்து கொடுத்தா தாய் ஆவாங்கன்னு சட்டம் சொல்லப்ப, அதையா சொல்லு, கறந்து கொடுத்தா சட்டம் உண்டு அப்படின்னு கேட்டா பதில காணாம். அப்ப அதே மாதிரி வந்து இது ஆயிஷா நாய் விஷயத்தை இட்டு கட்டுறாங்கல்ல, யாரை பார்க்க விரும்புறாங்க? எவ்வளவு உம்மஹாத்துல் முஃமினீனுக்கு ஹிஜாப் அவங்களுக்கு தான், நமக்கெல்லாம் கிடையாது. உம்மஹாத்துல் முஃமினீன் ஹிஜாப் எல்லாம் போட்டான், திரைக்கு பின்னாலும் இருக்கணும். யாரெல்லாம் பார்க்க விரும்புகிறார்களோ அவங்களெல்லாம் ஆயிஷா நாய் வர சொல்லிடுவாங்க. என்ன என்ன எங்க கொண்டு விடுது இது? இந்த அர்த்தம் என்ன? ஆயிஷா நாய் பத்தி என்ன சொல்ல வர்ற? யாருடைய ஒழுக்கத்தையும் கற்பையும் எல்லாம் பாராட்டணும், அவங்கள வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறியா? தனியா சந்திச்சாங்கறியா? திரைக்கு பின்னாடி உதா சால் தும்மு உன்ன பசால் உன்ன மின்வரா ஹிஜாப், யாரா இருந்தாலும் ஹிஜாபுக்கு அப்பால இருந்து கேட்க வேணும் ரசூலுல்லாஹுடைய மனைவி மார்த்த. அந்த மாதிரி சட்டம் போடப்பட்ட, தனி சட்டம் போடப்பட்டவங்க அவங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, அக்காட்ட போய் நீ புள்ள பால் குடிச்சிடுவான்னு சொல்லுவாங்களா? என்ன பால் இந்த தினம் வந்துகிட்டே இருக்குமா? இப்ப அவர் ஒவ்வொரு நாளும் பால் குடிச்சிட்டு இருக்க முடியுமா? ஒரு வந்த நேரத்தை குழந்தை இருக்கணும், அவன் கை குழந்தை பால் குடிக்கிற பருவத்தில் இருக்கணும். இன்னமும் கதை சாதாரணமா பிஸ்கட் வாங்கிட்டு வர மாதிரி, நீ அக்காட்ட பிஸ்கட் வாங்கிட்டு வா, அக்காட்ட போய் இப்ப வந்து பிஸ்கட் வாங்கலாம், அக்காட்ட போய் எப்பவும் பால் குடிக்க முடியும். இப்படி கேட்டோம்னா ஆபாசம் ஆபாசமா எழுதி வச்சுக்கிட்டா நீ ஆபாசமா ஹதீஸ்ன்னு சொல்லி எழுதி வச்சுக்கிற ரசூலுல்லாஹ் பேர்ல சொல்லிட்டு இருக்கிற, கேட்டால் அருவருக்கத்தக்கதா இருக்கிறது. ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணோட மாட்டிக்கிட்டான்னு வைங்க, பால் குடிச்சிட்டாங்க, அம்மா ஆயிட்டாங்கன்னு சொன்னாலும் ஒத்துக்குருவியா நீ? கையை மையமா மாட்டிட்டான் விபச்சார சட்டத்துல பிடிக்கிறாங்க. என்னது எங்க அம்மா எப்படி அம்மா அப்பதான் பால் குடிச்சேன் புரியுறதுக்காக கேட்கிறேன். இப்படிலாம் சொன்னா தான் உனக்கு புரியுமா? இதை கேட்டோம்னு சொன்னா என்ன செய்யறாங்கன்னா, அது வந்து இதெல்லாம் அப்படி கேட்கக்கூடாது, பத்துவா கொடுக்கறது அவசியம் கிடையாது, நாங்க நம்புறோம். ஏன் நம்பவே இல்லை நீ? நம்பினா ரெண்டுல ஒண்ணு சொல்லு, இப்படி செய்யலாம், யாரும் இது மாதிரி செய்யலாம்னு சொல்லு, பிரச்சனை இல்லை. ஒருத்தன் சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? அவனுக்கு இது அசிங்கம்னு தெரியுது. கேட்ட இன்னும் இன்னும் சில பேரு இது அவருக்கு மட்டும் சிறப்பு சலுகை. அப்ப என்ன ஆயிஷா நாய் செஞ்சாங்க? அதையும் அவன் தான் சொல்றான், அவருக்கு மட்டும் சிறப்பு சலுகையாம். யாருக்கு? சாலிமுக்கு மட்டும் உள்ள சிறப்பு ஸ்பெஷல் சலுகை. ஸ்பெஷல் சலுகைங்கிறது எதுல வரும்? விபச்சாரத்துக்கு வருமா? விபச்சாரத்துக்கு அவர் மட்டும் விபச்சாரம் அனுமதி கொடுத்தாங்க அப்படி வருமானு கேட்டேன். இது விபச்சாரம் தானேங்க, கண்ணுடைய விபச்சாரம் தானே. அந்நிய பெண்ணுடைய மார்பகத்தில் வாய் வைக்கிறது விபச்சாரமா இல்லையா? உன் புள்ளன்னா விபச்சாரத்துல வராது. அப்ப அந்நிய பெண்ணை செய்யறது கண்ணால பாக்குறது கண்ணுடைய விபச்சாரம் இருக்குது, கையால பிடிக்கிறது கையுடைய விபச்சாரம் இருக்கிறது. இது ஒரு விபச்சாரமா இல்லையா? ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ் பிரகாரம். அப்ப அவர் விபச்சாரத்துக்கு ரசூலுல்லாஹ் சலுகை கொடுப்பாங்களா? சில சலுகை கொடுத்திருப்பாங்க. இபாதத்துல ரெண்டு ரூபாய் நாலு ரூபாய் தொண்ணூத்தி மூணு கொடுத்திருப்பாங்க. குர்பானி ஒரு ஆள் கொடுத்தாங்க, சின்ன குட்டி அறுத்து விட்டேன், வேற வழி இல்லை, உனக்கு மட்டும் குணமா செய்யாத, இப்படி கொடுத்திருக்கிறாங்க. அசிங்கத்துக்குமா கொடுப்பாங்க? அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? குல் நபியை சொல்லுங்கள், இன்னல்லாஹ லா யாமுரு பில் ஃபஹ்ஷா. அசிங்கத்தை அல்லாஹ் ஏவ மாட்டான். சலுகை வந்து அசிங்கத்துக்கு கிடையாது. திருடுறதுக்கு ஒருத்தருக்கு அனுமதி கொடுத்தாங்க சொல்ல முடியுமா? ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க, அவருக்கு மட்டும் திருடலாம்னு அனுமதி கொடுத்தாங்க. இதை வேணா ஒத்துக்குருவானா? ஏன் அசிங்கத்துக்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்க மாட்டான். கொலை செய்யறதுக்கு இவருக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாங்க, விபச்சாரம் பண்ண இவருக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாங்க, எப்படி காசு இருக்க முடியும்? அப்ப இது பிரத்யேக சட்டம் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்ட ஆயிஷா நாய் செஞ்சாங்கன்னு ஒரு பக்கம் சொல்றேன், அதே பொய்ன்னு சொல்லுப்ப. ஒண்ணு என்ன செய்யணும்? ஆயிஷா நாய் சொன்ன சரியான ஹதீஸா இருந்தாலும் அதை பொய்ன்னு சொல்லணுமா இல்லையா? நீ உன் வாதப்புறா ரெண்டையும் எப்படி ஏத்துக்கிருவ? இது சாலிமுக்கு மட்டும் பிரத்யேகம்னு சொல்லிட்ட, அப்புறம் ஆயிஷா செஞ்சிருக்க கூடாது, ஆயிஷா செஞ்சாங்கன்னு ஹதீஸ் வருது, குறைஞ்சபட்சம் அந்த ஹதீஸா பொய்ன்னு சொல்லணும்ல, அதுவும் சரிதாங்களா? அவருக்கு மட்டும் பிரத்யேகம் தான், ஆயிஷா நாய் செய்யணும் தான் செஞ்சாங்க, பிரத்யேகம் இல்லதான். பிரத்யேகம் தான், பிரத்யேகம் இல்லதான். என்ன சொல்ல வர்றாங்க? சாலிமுக்கு மட்டும்தான், ஆனா சாலிமுக்கு மட்டும் இல்ல. எந்த கிறுக்கனா ஏத்துக்கணும் இதை? இது ஒரு வாதம்.